இதயம் பலவீனமானவர்கள் சொல்கிறா.
இதயம் பலவீனமானவர்கள் இந்த வீடியோ பார்க்க வேணாம்.
ரைட்.
டாஸ்மாக் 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 என்னது இது? இந்தியாவா இல்ல என்னது? டாஸ்மாக்க மூடணும் மக்களே. டிவிக்கு ஜெயிக்க வைக்கணும் மக்களே. டாஸ்மார்க் ஒழியணும், ஒளிஞ்சே ஆகணும். பாவம் அந்த பையன் என்ன அழு அழுகுறான் பாருங்க. ஆ? அவங்க சித்தப்பா விட்டுட்டு இப்ப அழுகுறான். இதெல்லாம் நடக்க ரொம்ப மோசமானது. ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு கட்டளையை விடுறேன், தயவு செய்து உங்க சீட்டை விட்டு ஏஞ்சி ஓடிடுங்க. இது நல்லதுக்கு இல்லை. அந்த சீட்டை நல்லவன் தான் உட்காரணும், கெட்டவளா உட்காரக்கூடாது. கெட்டவளா உட்காரக்கூடாது. கெட்ட உட்கார்ந்தா மக்களுக்கு அசிங்கம். தயவு செய்து எல்லா மக்களே டிவிக்கே ஓட்டு போடுங்க, டிவிக்கே ஓட்டு போடுங்க மக்களே. அதான் உங்களுக்கு நல்லது, நமக்கும் நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது.
அந்த வீடியோவில் அவன் யாரை மிரட்டியிருக்கான்
ம்.
சொல்கிறா? நீ யாரு?
ம்.
நீ யாரு? நீ ஒரு விஜய் ரசிகன் தானே?
ம்.
அவன் யாரு? அவனும் ஒரு விஜய் ரசிகன் தானே?
ம்.
அப்படி தானேடா? வாயத்தன் சத்தமாக பேசு.
ஆ.
அவனும் ஒரு விஜய் ரசிகன் தானே?
ம்.
ஏன் எல்லாரும் வந்து எங்களை மிரட்டுறீங்க, ஆளாளுக்கு மிரட்டுறீங்க சொல்கிறா? டாஸ்மாக் டாஸ்மாக் டாஸ்மாக்குங்கிறான். டாஸ்மாக்கு ஒன்று பெரிய அளவுக்கு சரக்கை போட்டு காசு முதல்லலாம் இழந்து ஒன்றும் இல்லாமல் வந்து உக்காந்துருக்கானா? டாஸ்மாக் இவனுக்கும் டாஸ்மாக்குக்கு என்ன சம்மந்தம் சொல்லுப்பா? ஆ, விஜய் குடிக்கிற மாதிரி எந்த சினிமாலையும் நடித்ததே இல்லையா?
ம்.
விஜய் படம் நீ எத்தனை பார்த்துருக்க?
ம்.
எத்தனை படம் பார்த்துருக்க? வாயை திறந்து சொல்லு. இன்றைக்கி சொல்லாமல் உன்னை நான் விட போகிறது இல்லை. எத்தனை படம்டா பார்த்துருக்க விஜய் படம்? எல்லா படம் உனக்கே தெரியாது. அப்போ நடித்த படம் எல்லாத்தையும் பார்த்துருக்குற நீ, அப்படித்தானே? ஆ, எல்லா படத்தையும் படித்து போட்டு அதில் வந்துக்கிட்டு விஜய் எப்படி நடிச்சிருக்கிறாரு?
ம்.
குடிக்காமல் நடிச்சிருக்காராடா?
ம். ம்.
ஆ, இங்கே பார்த்து சொல்கிறா. எங்களை எங்களை நேராக பாடுறா. என்ன ஆளாளுக்கு வந்து மிரட்டுறீங்க? ஆளாளுக்கு வந்து ஆ, உங்களுக்கும் நல்ல ஓட்டு ஒழுங்காக போடலைன்னா உனக்கும் நல்லதுக்கு இல்லை, எனக்கும் நல்லதுக்கு இல்லைன்னு எங்களை வந்து மிரட்டுறாங்க. வந்து முதலமைச்சரே ஒழுங்காக சீட்டை விட்டு எந்திரிச்சிருங்கன்னா ஆ யா இது யாரா உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது? உங்களை அனில் குஞ்சுன்னு சொன்னால் மட்டும் உங்களுக்கு பொசுக்குன்னு கோவம் வருதுல்ல? ஆ பொசுக்குன்னு கோவம் வருதுல்ல? கேரவன்லேருந்து வெளியில் விஜய் மண்டையை நீட்டினா படார்னு மரத்துலேருந்து டங்குன்னு குதிச்சு விஜய்க்கே சவால் விடுறீங்க. ஹலோ தலைவரை வணக்கன்னு. அந்தாலும் அன்னையோட உள்ளே ஓடி உட்காந்துக்கிட்டே வந்தான்டா. வெளியில் வந்து பங்கு ப பவுன்சர்லேருந்து வெளியில் வர சொல்லிட்டாரு, முதல்ல இவனுங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு. அந்த புஸ்ஸு இருக்குது தெரியுமா, புஸ்ஸு புஸ்ஸி அணைஞ்சு, டேய் ஏன்டா மேக்கிட்ட நிற்கிற, ஏன்டா சேரை தூக்குற, சேரை போடுறா, ஏன்டா பைப் உடைக்கிற, ஆ உங்களுக்கு இதே வேலையாக போச்சா? ஒரு கண்ட்ரோல் வேணாமாடா ஒரு அரசியல் தலைவர்? ஆ ஆர்ப்பாட்டத்துக்கு போனால் இப்படி தான் அடாவடித்தனம் பண்ணுவீங்களாடா? இவன் என்னடா நான் வீடியோ போட்டு எங்களை மிரட்டுறான், ஓய் அப்படின்னு மிரட்டுறேன். ஆ நீ விஜய் ரசிகர் தானே?
ம்.
அன்னைக்கே உன்னை விஜய்க்கு லெட்டர் எழுத சொன்னேன், எழுதினியா நீ? எழுதினியா எழுதலையா? இப்போ பாரு, ஆளாளுக்கு வீடியோவில் வந்துக்கிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க, வந்துக்கிட்டு ஒழுங்காக இருந்துக்குங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் மக்களை பார்த்து மிரட்டுறீங்க ஓட்டு போட சொல்லி. ஒரு ஆள் என்னடானா அங்கே மத்திய கமிட்டிக்கு வரும்போது வந்து அருவாளை தூக்கிக்கிட்டு வர்றேன். என்னடா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கன்னா அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? என்னடா வச்சு கட்ட பஞ்சாயத்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்களாடா? ஆ உங்கள் விஜய் என்னடான்னா தலைவருக்கு மாலை போடுறதுக்கு வெளியே வாயான்னு சொன்னால் நல்லா சரக்கை போட்டு படுத்து கிடந்தா என்ன என்னன்னு தெரியல. அப்படியே பங்கர தலையோட வெளியில் வந்து வீட்டு வாசல் ஒரு அஞ்சு தலைவர் வச்சுருக்காருல்ல, ஆ அஞ்சு தலைவரில் காமராஜருக்கு ஒரு மாலையை போட்டுவிட்டு திரும்பி கூட பார்க்கலடா. விஜய் வாழ்க விஜய் வாழ்கன்னு வெளியில இருந்து கத்திக்கிட்டு கிடக்குறாங்க, திரும்பி கூட பார்க்கலடா. ப்ரெஸ்ஸெல்லாம் மைக்கை வச்சுக்கிட்டு நிற்கிது, சார் சார் ஒரு ஒரு பேட்டி கொடுங்க சார்னா திரும்பி கூட பார்க்கலடா. படக்குன்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை போட்டுக்கிட்டாரு. ஆ இவர் வந்து நம்ம மக்களுக்கு நல்லது செய்வாரா சொல்லு விஜய் ரசிகரே, சொல்லுப்பா.
ம்.
நீ விஜய் ரசிகர் தானே?
ம்.
பார்த்துக்கோ, நீ நீ விஜய் ரசிகர்னு சொல்கிற வரைக்கும் உன்னை விட போகிறது இல்லை. ஆ அனில் குஞ்சாங்களோட சேர்ந்தவன் தானே நீயும்? ஆ ஆ அப்போது மக்களை சந்திக்கணுமா வேணாமா?
ம்.
சந்திக்கணுமா? நம்ம சந்திக்கணும்ல.
ம்.
இவன் ஏன் உங்கால் எதுக்கு என்னை வந்து மிரட்டுறான் எங்களை வந்துக்கிட்டு வீடியோவில் வந்துட்டு என்ன வீடியோ, மக்களை ஒழுங்காக நடந்துக்குங்க, ஒழுங்காக வீடியோ, அதுதான் உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லதுன்னு மிரட்டுறேன் அவன். இப்படி ஓட்டு போடலைன்னா எல்லாத்தையும் வந்து மிரட்டுவீங்களா நீங்கள்? ஆ பாரதிய ஜனதாவோடு கூட்டு கிடையாது, கும்மாளம் கிடையாது. அவர்களோடு யார் எவர் ஒட்டு வச்சிருக்கிறாங்களோ உறவு வச்சிருக்கிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா அப்படின்னு ஒரு எழுத்து கூட உங்கள் வாயிலேருந்து வர மாட்டேங்குது. ஏன்பா? ஆ ஏன்? சரி அதை கூட விடு, எடப்பாடின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களேடா. எடப்பாடி பழனிசாமி அதிமுக அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களேடா. என்னடா பயம் உங்களுக்கு?
நீங்கள் அரசியல் கட்சி தாண்டா வச்சு வச்சு வந்து வந்து நடத்த வந்திருக்கீங்க. ஆ? மக்களை சீர்திருத்தம் பண்ணி போடுவேன், புரட்சி பண்ணி போடுவேன், அதை பண்ணி போடுவேன், இதை பண்ணி போடுவேன், படுத்து கிடக்க கிடக்க கம்பத்தை தூக்கி நட்டமாக நிப்பாட்டி போடுவேன், அம்புட்டு வாயளக்கிறீங்கல்ல. ஒரு முறை சொன்ன பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிறீங்கல்ல. ஆ? முதல் மேடையில் வந்துக்கிட்டு என்னத்தை சொன்னேன்? பாசிசமா பாயாசமா அப்படின்னு தானே சொன்னேன். உங்களுக்கு பாசிசமும் ஒன்று பாயாசமும் ஒன்றா? ஆ? பாயாசம் நல்லா கையில் ஊற்றி நக்கிற பாயாசமும் ஒன்று, பாசிசம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தெரியுமா உனக்கு அர்த்தம்? பாசிசம்னா எனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்யணும். எனக்கு என்ன தெரியுமா, இந்த போத்தை மிரட்டுறான் பாரு, மக்களே ஒழுங்கா எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க மக்களே, இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் தான்டா பாசிசம். ஆ? நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிற, ஏய் எனக்கு பிடிக்கல, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, படிப்பை நிறுத்துடா அப்படின்னு சொன்னால் நிறுத்திடுவியாடா? நீ நிறுத்துவியா? நிறுத்த மாட்டேல, நான் போவேன்ட்டு போவேன்ல. அதுக்கு பேர் என்ன? நிறுத்துன்னு சொல்கிறதுக்கு பேர் என்ன? பாசிசம். போவேன்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது? ஜனநாயகம். உன்னுடைய இந்த நாட்டுடைய சட்டம் என்ன தெரியுங்களா உனக்கு? சட்டம் என்ன தெரியுமா? யாரும் யாரையும் மிரட்டக்கூடாது. அவர்களே இவர்களே இவர்களே அவர்களே என்று நாங்கள் யாரையும் சொல், இவர்களை எத்தனை அவர்களே சொல்லிக்கொண்டு இத்தனை இவர்களே என்று சொல்லிக்கொண்டு வழங்குவதற்கு நான் ஒன்றும் பழைய கட்சி நடத்தவில்லை அப்படின்னு சொன்னது யாரா? அவங்க விஜய். அவர் அடுத்த கூட்டத்திலே வந்து நின்றுக்கிட்டு அவர்களே இவர்களே இவர்களே அவர்களேன்னு எதுக்குடா பேசுகிறாரு? ஒரு பேச்சில் ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்டில் ஒழுங்காக நிற்க மாட்டாரடா உங்கள் விஜய். வெயில் பதினஞ்சு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் பத்து நிமிஷம் பேப்பரில் எழுதி கொடுத்ததை வாசித்துட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டாரு. ஆ இருபத்தைந்து பேத்துக்கு நீதி வழங்குவதற்கு இந்த ஸ்டாலின் அரசு மன்னிப்பு கேட்கவில்லையே அப்படின்னாரு. ஆ இவர் என்னத்துக்கு வந்து மன்னிப்பு, அந்த மன்னிப்பை ஏற்க மாட்டோம்னு கையில் போர்டு வச்சுருக்காரா? வந்து வெளியில் வந்து என்னடா பேசுகிறாரு? ஏன் மன்னிப்பு கேட்கல ஸ்டாலின் சார், கொஞ்சம் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறாரா? என்னடா அவங்களுக்கெல்லாம் வெயிலில் வெள்ளம் சூடு ஏறிடுச்சா மண்டையில்? ஆ ஆ சொல்கிறானா வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறா. உங்கள் விஜய் வந்து இப்போ என்ன பண்ண, விஜய் அரசியல் தலைவர் தானே, நேராக வந்தாருன்னா முதலமைச்சர் சீட்டில் தானே உட்காருன்னு வர வர்றவர். இந்த எதிர்கட்சி சீட்டு, இந்த அமெரிக்கா மாப்பிள்ளை, அந்த மாதிரி சீட்லாம் உங்களுக்கு பிடிக்காது. நேராக முதலமைச்சரில் தான் உட்காந்துக்கணுமா? என்னடா உங்களுக்கு பேராசை? ஆ மக்கள் என்ன அவ்வளோ இழுச்ச வாங்கிங்களாடா? ஆ நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அவ்வளோ வெளிச்சம் வாங்கிங்களா மக்கள்? ம் சொல்லுப்பா, நீ முதல்ல ஓட்டு போடுவியாடா உன் விஜய்க்கு? மனசாட்சி மனசாட்சி எங்கடா வச்சுருக்க? மங்கடா வச்சுருக்க மனசாட்சி? சொல்கிறா, அது சொல்கிறான் பாரு, மனசாட்சி மண்டையில் இருக்குதா நெஞ்சில் இருக்காடா? சொல்கிறா, மனசாட்சி மேலே கைவிட்டாப்பா. எங்கடா இருக்குது உனக்கு மனசாட்சி? எங்கே இருக்குது? அது முதல் கைவிடா.
சொல்லிட்டா, மனசாட்சி மேலே கை வைடா, கை வைடா, மனசாட்சி மண்டையில் தான்டாக்கு வைடா, கை வைடா, கை வை, ஆ வசதியில் வைடா. மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், நீ விஜய்க்கு ஓட்டு போடுவியாடா? சொல்றா, சொல்லு. விஜய் ரசிகர் தான்டா நீ. ஆ விஜய்க்கு ஓட்டு போடுவியாடா? என்ன ஒரு பேச்சு, நான் காலையில் ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு, மாற்றி மாற்றி பேச்சை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க, ஆளுகளை மிரட்டுறீங்க. இப்பயே ஒரு ரெண்டு கூட்டம் ஒழுங்காக போகிறதுக்கு துப்பு இல்லை. போய் அங்கே இருந்த இரும்பு கம்பியெல்லாம் எதுக்குடா திருடிக்கிட்டு போனீங்க? ஏன்டா ஆர்ப்பாட்டம் அந்த இடத்துல போய் எதுக்குடா கம்பியை திருடுறீங்க? ஏன்டா நீங்களாம் கேட்க மாட்டியா? நீ ரசிகர் தான்டா, விஜய் ரசிகன் தான்டா. ஆர்ப்பாட்டத்துக்கு உன்னை கூப்பிட்டா நீ போயிருப்பேடா. அங்கே பேரிகார்ட்ஸில் வச்சிருந்த கம்பியெல்லாம் இரும்பு கம்பியெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துக்கிட்டு உங்கள் விஜய் சொல்கிறாரு, நாங்கள் பழையபடியே அந்த அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தின இடத்த நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோம், எங்கள் செலவில் மாற்றி கொடுத்துட்றோம், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னா காரி மூஞ்சில் துப்புவாங்களா மாட்டாங்களா? சொல்லுப்பா விஜய் ரசிகரா சொல்லு. நீங்கள்லாம் தானே அங்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க. சுய ஒழுக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, செல்ஃப் டிசிப்ளின் ஒன்று இருக்குது. ஸ்கூலில் போய் நின்ன உடனே காலங்காத்தால அவங்களுக்கு என்னடா சொல்கிறாங்க? ப்ரேயரில் என்ன சொல்கிறாங்க? அவன் தறி கட்டத்தனமாக போய் அலைங்கன்னு சொல்கிறாங்களா? ஆ தலை கெடா மாடு கோயில் மாடு ரோடு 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 வீடு வீடாக அலையுது தெரியுமா, அந்த மாதிரி அலைங்கன்னு சொல்கிறாங்களா? ஆ மலை குரங்கன் நான் ஊருக்குள்ளே வந்து கரண்ட் கம்பியில் நடந்து வந்து வீட்டுக்குள்ளே பூந்து எல்லா பொருட்களையும் எல்லாம் எடுத்து வீசுது தெரியுமா, அந்த மாதிரி மலை குரங்கு மாதிரி அலைங்கன்னு சொல்கிறாங்களா? என்ன சொல்கிறாங்க? வரம்புகளோடு நடந்து கொள்ள வேண்டும், டிசிப்ளினோடு நடக்கணும்னு சொல்கிறாங்களா? கையில் இருக்கக்கூடிய நகத்தை எதுக்குடா முந்தா நேற்று நீ கட் பண்ண? நகம் உன்னை மீறி வந்தால் அழுக்கு சேரும், அடுத்தவங்க மேலே காயம் உண்டாயிரும் சொல்கிறாங்கல்ல, ஒழுங்காக நடந்துக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, கந்தை ஆனாலும் கசக்கி கட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, சுத்தம் பேணுதல்னு சொல்கிறாங்கல்ல, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்குறாங்கல்ல. இதை உங்கள் வாயை திறந்து உங்கள் விஜய் உங்கள் ரசிகர்களுக்கு சொல்லுவாரா மாட்டாரா? சொல்லு. எனக்கெல்லாம் தெரியாது, நீ விஜய் ரசிகன் தானே, டெய்லி அப்டேட் வச்சிருக்கல, விஜய் சம்மந்தமான அப்டேட்ஸ் நீ தானே வச்சிருக்கிற. விஜய் என்னென்ன பண்ணுறாரு, விஜய் குசு விடுறது முத கொண்டு எல்லாத்தையும் கரெக்டாக கவனிச்சு வச்சிருக்கல. சொல்கிறா, எனக்கு என்னடா தெரியும் விஜய் எங்கே போகிறாருன்னு எனக்கு தெரியும். ஆறு மணிக்கு மேலே திருசா வீட்டுக்கு போகிறாருன்னு பத்து பேர் வீடியோ போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறது எங்கள் வேலையா? ஆனால் நீ ஒரு விஜய் ரசிகர் தானே, ஆ என்ன பண்ணுறாரு ஒழுங்கா இதெல்லாம் சொல்ல மாட்டாரா? ஆ மக்களுக்கு சொல்ல மாட்டாரா? அது என்ன மாதிரி என்ன ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி வருமானத்தை விட்டுப்புட்டு மக்களுக்காக நான் தொண்டு செய்ய வரேன்னா ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சு ஏன்னா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதிட்டு வந்தாராடா? ஆ இல்லை உன் பாக்கெட் மணியை பத்து நூறு பணம் கொடுத்தாரா? அந்த ஆயிரம் கோடி எங்கே சம்பாரிச்சு ஃபுல்லாக சேஃப்டி பண்ணிவிட்டு வெறும் சட்டை பையோடு வந்துக்கிட்டு எச்ச கையில் கூட காக்கா விரட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா கையெல்லாம் கழுவிட்டு தானே வாசலுக்கு வர்றாரு. உன் உன் டவுசருக்குள்ளே வச்சுக்கூடிய பத்து அஞ்சையும் எப்படா சீட்டு ஆட்டையை போடலாங்கிறதுக்கான வர்றாரு. ஆ பெரிய பெரிய மகா உத்தமன் மாதிரி ஆயிரம் கோடி ரூபாயை வருமானத்தை இழந்து விட்டு உங்களை யார் வர சொன்னா?
யாரா வர சொன்னா? நீ எதுவும் வர சொன்னியா?
ம்.
வாங்க சார், எங்களுக்கு வந்து வீ வீடியோ எங்களுக்கு வந்து இது பண்ணி விடுங்க, என்னது அது அரசியலில் வந்துக்கிட்டு மிகப்பெரிய தெளிவு கொடுங்கன்னு உங்களை கேட்டு நீ எதுவும் கேட்டியா? ஆ உனக்கு இங்கே யாரா, நீ எந்த ஸ்கூ எந்த கவர்மெண்ட்லடா நீ வந்துக்கிட்டு படிக்கிற? யாருடைய கவர்மெண்ட்டை நீ படிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்பதாவது படிக்கிற?
ம்.
ஆ நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு உனக்கு? எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறார்ல, செய்கிறாரா இல்லையா?
ம். ம்.
பள்ளிக்கல்வித்துறை பார்த்து பார்த்து செய்கிறார்ல.
ம்.
ஆ செத்த வீட்டில் போய் எவ்வளோடா பைசா கொடுத்தீங்க நீங்கள்? ரெண்டு லட்ச ரூபா பிச்சை காசு. ரெண்டே ரெண்டு லட்சம் தான் அவன் கைக்கு வந்துச்சா? ஆ எம்மா பெரிய கோடீஸ்வரன்.
ம்.
ஆ இறந்தவங்களுக்கு நீதி கேட்க போறேன்னு சொல்லிட்டு இறந்த வீட்டில் போய் ஒரு அஞ்சு லட்சம் ஓம் ஓம் பவுஸுக்கெல்லாம் ஒரு ஐம்பது லட்சம் தரலாம்ல.
ம்.
ஆ ரெண்டு லட்சம் பிச்சை காசு கொடுத்துட்டு வாய் வைக்கணும் அப்படியே பயங்கரமாக, நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு பயங்கர பலத்த உருட்டு உருட்டுவீங்க, எல்லாத்தையும் மிரட்டுவீங்க, திமுகவை ஒழிக்கணும்னு வருவீங்க.
ம்.
திமுகவை ஒழிக்கணும்னு எவன் தெரியுமாடா வர்றா? எவன் தெரியுமா வர்றா?
ம்.
நீ எந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே படிக்கிற?
ஆ, அது
முதலமைச்சர் எந்த எந்த கட்சி?
ம்.
திமுக.
ம்.
அந்த திமுக ஒழிக்கிறதுக்கு எவன் வேணா இங்கே இருக்கிறான்னு கேட்டால் பாஜக, பாரதிய ஜனதா கட்சி தெரியுமில்ல?
ம்.
ஆ அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறா தெரியுமில்ல?
ம். ம்.
இப்போ விஜய் தமிழக வெற்றி கழகம், அதுவும் திமுக ஒழிக்குதான்.
ம்.
அப்புறம் இன்னொரு அல்லு சொல்கிற ஒருத்தன் அலைஞ்சிட்டு இருக்கேன் இங்கே ஒரு சீமான்னு ஒருத்தன். இப்போ அத்தனை பயலுகளும் ஒன்றா திமுக ஒழிக்கிறேன்னு வந்தால் இவங்கெல்லாம் யாரு?
ம்.
அப்போ இவங்கெல்லாம் யாரு? யாருக்கு பி டீம்? அரசியலில் எத்தனை டீம் இருக்குது? A team, B team, C team, D டீம்னு ஊருப்பட்ட டீம் இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் யார்? எந்த டீமு? யாருக்கான டீமு? பிஜேபிக்கான டீமுங்கிறது உனக்கு தெரியுதா தெரியலையா?
ம். ம்.
டெல்லியில் யார் கவர்மெண்ட் வச்சிருக்கிறா?
ம்.
மத்திய அரசு யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? மத்திய அரசு யாரா? மாநில அரசு முதலமைச்சர் சொல்லிட்ட.
ம்.
மத்திய அரசு யாரு?
ம்.
மோடின்னு தெரியாதடா? தெரியுமில்ல?
ம்.
மோடி கவர்மெண்ட் என்ன சொல்லுது தமிழ்நாட்டுக்கு? பணம் கொடுக்குதா ஒழுங்கா? கேட்டிருக்கீங்களாடா ஒரு நாளாவது? ஒரு நாளாவது பணம் கேட்டிருக்கீங்களா அவங்க டிவிகேல?
ம்.
டிவிகேல கவர்மெண்ட் மூலமாக ஆர்ப்பாட்டம் பண்ணி கேட்டிருக்கீங்களா? பரந்தூர் விமான நிலையத்தை போய் நான் ஒழிக்க போறேன்னு சொல் பரந்தூர் விமான நிலையத்தை ஒழிக்க போறேன்னு சொல்கிற ஆளுகள்லாம் யார் தெரியுமா? பிஜேபி, இந்த திமுக, இந்த வி வி என்னது விஜய் கட்சி, இந்த அல்லு சொல்கிற சீமான் கட்சி.
ம்.
எவங்கிட்டடா வந்து நடிக்கிறீங்க? இவன் என்னடான வீடியோ போட்டு நம்மளை மிரட்டுறான். முதலமைச்சர் எந்திரிச்சு ஓட சொல்கிறான்டா.
ம்.
ஏண்டா உங்கள் மண்டையில் என்னடா இருக்குது?
மண்டையில் என்னடா இருக்குது? மூளை இருக்குதாடா? மூளை எங்கடா இருக்குது முதல்ல உங்களுக்கு?
மண்டையில்.
மண்டையில் தான்டா இருக்குது. அந்த மண்டையில் இருக்கிற மூளை என்ன ப்ரெஸ்ஸாக வச்சுருக்க போகிறீங்களா?
ம்.
மூளையால் அது களிமண் ஆடாது மண்டையில் இருக்கிறது மூளை தானே.
ம்.
கொஞ்சமாவது யோசிக்கணுமா வேணாமாடா? நீ எத்தனாவதுடா படிக்கிற?
ம். ஒன்பது.
ஒன்பதாவது. நேற்று உனக்கு எத்தனை டெஸ்ட் வச்சாங்க?
ரெண்டு.
டெஸ்ட் வச்சாங்களா?
ம்.
எல்லாம் படிச்சுட்டு தானே போனேன்.
ம்.
தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒழுங்காக படிச்சுட்டு தானே போனேன்.
ம்.
ஒன்பதாவது டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் பரீட்சைக்கு ஒழுங்காக படிச்சுட்டு போய் தானே எழுதுற.
ம்.
பெரிய அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆள் குறைந்தபட்ச அறிவு வேணாமா? நாலு பேர் ரோட்டுக்கரையில் வந்தால் கேள்வி கேட்பாங்கங்கிற பயம் வேணாமா?
ம். ம்.
அதுக்கு தான் ப்ரெஸ்ஸை பார்க்க பார்த்துட்டு பார்க்காத மாதிரி குடுகுடுன்னு ஓடிடுறீங்களா?
ம்.
ஒரு நாளாவது ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கீங்களாடா நீங்கள்? நீ வீடியோ போடுற, டெய்லி ஒரு வீடியோ போடுற. ஒரு விஜய் ரசிகன் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். விஜய் தலைவர் வீடியோவுக்கே வரமாட்டேங்கிறாரு, பேசவே மாட்டேங்கிறாரு. அஞ்சு நிமிஷம் மட்டும் சவுண்டு கொடுக்குறாரு.
ம்.
என்னடா இதெல்லாம் யார் கேட்பா? நான் போய் கேட்குறதா?
ம்.
யார் கேட்குறது? நான் போய் கேட்கவா?
ம்.
நான் கேட்குறதா நீ கேட்குறதா? யார் கேட்குறது? ஊ ஊன்ட்டே இருக்காதா, சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
ம்.
யாரா கேட்குறது? யார் கேட்குறது? நீ தானே கேட்கணும்.
ம்.
அன்னைக்கு ஏற்கனவே விஜய்க்கு ஒரு லெட்டர் எழுத சொன்னேன்ல, எழுதினியா?
ம். ம்.
அதோடு சேர்த்து இன்னைக்கு இந்த இந்த பையனுக்கும் எழுது ஒரு லெட்ரு. டேய் தம்பி, இந்த மாதிரிலாம் சவுண்டு கொடுக்கக்கூடாது அரசியலில், புரியுதா?
ம்.
ஆ சொல்லு. டேய் தம்பி, டேய் தம்பி அல்லது டேய் அண்ணனடா. அவன் உனக்கு அண்ணனா தம்பியாடா? பார்க்க அண்ணன் மாதிரி இருக்கானா? அவன் அண்ணன் மாதிரி இருக்கானா தம்பி மாதிரி இருக்கானாடா?
ஒன்.
அண்ணன். டேய் அண்ணா சொல்கிறா, டேய் அண்ணா சொல்கிறா, சொல்கிறா, டேய் அண்ணா சொல்கிறா, டேய் அண்ணான்னு சொல்கிறா.
டேய் அண்ணா,
அண்ணா அண்ணா ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை சொல்கிறா.
ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை?
பிரச்சனை கா எதுக்குடா டிவி வீடியோவில் வந்து சவுண்டு கொடுக்குற?
எதுக்கா வீடியோ சவுண்ட் கொடுக்குற?
நீ எத்தனாவதுடா படிக்கிற? முதல்ல படிக்க ஒழுங்கா படிப்பெல்லாம் ஒழுங்கா படிக்கிறியாடா சொல்லு.
நீ எத்தனாவது படிக்கிற முதல்ல? நீ ஒழுங்கா படிப்பு ஒழுங்கா படிக்கிறியாடா?
படிக்கிறியாடா? டெஸ்ட்டு கிஸ்ட்டு வச்சாங்களாடா?
டெஸ்ட் ஏதாச்சும் வச்சாங்களா?
ஆ எங்கடா டிவி கேக்கு ஓட்டு போட சொல்லிட்டு இங்கே வந்துக்கிட்டு சவுண்டு கொடுத்துட்ருக்குற?
எங்கடா டிவி ஓட்டு போட
ம் முதலமைச்சர் ஏன்டா அரசு எந்திரிச்சு வெளியே போக சொல்கிற? முதலமைச்சரை ஏன்டா வெளியில் சீட்டை விட்டு போ போக சொல்கிற?
முதலமைச்சர் எதுக்கு எழுந்திரிச்சு வெளியே போக சொல்ற?
ஆ சத்தமாக சொல்லு. ஆ எதுக்குடா போக சொல்கிற? மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சரை உட்கார வச்சுருக்குறாங்க. நீ வரல இஷ்டத்துக்கு உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற சேராடா?
ம். ம்.
ஆ புஸ்ஸி சொன்ன மாதிரி நீங்கள் தான்டா உங்கள் உங்கள் சீட்டில் போட்டு சேரை தூக்கி தூக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆ அதனால் ஒழுங்காக படிக்கிற வேலையை விட்டுவிட்டு சொல்லு,
ஒழுங்கா படிக்க விட்டு
இங்கே ரோட்டு கரையில் வந்து சவுண்டு கொடுக்கக்கூடிய வேலையை வைக்காத.
ரோட்டுக்கு வந்து சவுண்டு கொடுக்குற வேலையை வைக்காது.
ஆ இங்கே இங்கே நிறைய அரசியல் புரிதல் கொண்ட மக்கள் இருக்கிறாங்க.
இங்கே நிறையா அரி அரசியல் புரிதல் கொண்ட மக்கள் இருக்கிறாங்க.
நானே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன். நீ சத்தமா சொல்லு. நான் ஒரு விஜய் ரசிகன் தான்,
நானும் விஜய் ரசிகன்.
நானே ஓட்டு போட மாட்டேன்டா.
நானும் ஓட்டு போட
ஏன்னா விஜய் வந்து முன்ன பின்ன நிறைய பேசுறாரு.
ம்
ஆ ஊன்னு சொல்லு, ஊன்னு சொல்லு, சத்தமா சொல்லு. விஜய் முன்னாடி பின்னாடி மாற்றி மாற்றி பேசுறாரா?
ம்
ஒழுங்கா பிரஸ்ஸை சந்திக்கிறாரா? தெரியும், நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒழுங்கா பிரஸ்ஸை சந்திக்கல இல்லை?
ம்
சந்திக்காத ஒரு தலைவர், மக்களுக்கு முன்னாடி வர வர பயப்படுற ஒரு தலைவர் எப்படி மக்களுக்கான தலைவராக இருப்பார்? ஆ நீ கேளு.
ம்
நீ தலைவரா? நீ எதுக்குடா வீடியோக்கு முன்னாடி வந்து நின்று சவுண்டு கொடுக்குற? நீ என்ன விஜயான்னு கேளு. ஆ விஜய் உன்கிட்ட சொன்னாரா மிரட்டுன்னு வெளியில் வந்துட்டு?
ம்
இல்லை இல்லை. ஆ அரசியல்ங்கிறது என்ன கேளு.
ம்.
அரசியல் அப்படின்னா என்னன்னு சொல்லு. சொல்கிறா.
அரசியல் அப்படின்னா என்ன?
ஆ அரசியல்னா என்னன்னு கேட்டேன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இயங்குவது. சொல்லு.
அரசின்
அரசியல் அமைப்பு
அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்குது இயங்கு.
சட்டத்தின்படி இயங் இயங்குவது. அதன் அடிப்படையில் தான் நீயும் நானும் இயங்க வேண்டும்.
ம்.
சொல்லு, அவனுக்கு சொல்ற.
நீயும் அதன் அடிப்படையில தான் நீயும் நானும் இயங்க வேண்டும்.
இயங்க வேண்டும். எத்தனை வயசு ஆனால் வந்துட்டு அரசியலுக்குள்ளே வரலாம்? எத்தனை வயசு ஆனால் அரசியலுக்குள்ளே வரலாம்?
ம்.
இருபத்தி அஞ்சு வயசு முடிஞ்சிருக்கணும். சொல்லு.
இரு இருபத்தஞ்சு வயசு முடிஞ்சிருக்கேன்.
அரசியலுக்கு வர்றதுக்கு அடிப்படையான தகுதி என்ன
ம்.
சொல்லு. நீ கேளு ஃபர்ஸ்ட், நான் சொல்கிறேன். அரசியலுக்கு வர்றதுக்கு அடிப்படையான தகுதி என்ன?
அரசியலுக்கு வர்றதுக்கு அடிப்படையான தகுதி.
என்ன தெரியுமா? பைத்தியமாக இருக்கக்கூடாது. உண்மைதான்டா. இப்போ ஒரு பைத்தியம் வந்துக்கிட்டு அரசியலுக்குள்ளே வர முடியாது, சரியா? நீ பைத்தியமா அல்லது பைத்தியம் மாதிரி நடிக்கிறியான்னு கேள்றா.
நீ பைத்தியமா இல்ல இல்ல பைத்தியம்?
நடிக்கிறியா? நீ பேசுன வீடியோவை இன்னொரு நீயே உட்காந்து பாடுறா. பைத்தியம் பேசுதா, பைத்தியம் மாதிரி நடிக்கிறவன் பேசுறானா, பைத்தியம் இல்லாத சுத்தமான மனுஷன் பேசுறானா நீயே பாடுறா. சொல்லு. நீ பேசின வீடியோவை நீயே ஒரு தடவை பாருண்ணா,
நீயே பேசின வீடியோவை நீயே ஒரு பாரு.
பாரு, அது எப்படி இருக்கு?
அது எப்படி
நல்லா இருந்தா விஜய்க்கு போட்டு காட்டு.
நல்லா இருந்தா விஜய்க்கு போட்டுக்க.
விஜய் அண்ணா ஒன்றும் பைத்தியம் இல்லை இல்லை. கேளு, விஜய் அண்ணா
விஜய் அண்ணா ஒன்றும் பைத்தியம் இல்லைல்ல.
என்ன அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
ம்
ஆனால் பைத்தியம் போலயே எல்லா செயல்களையும் நடந்துக்கிட்டு இருக்கிறார்.
ம்
புரியுதா? அதனால கரெக்டாக அரசியல் அமைப்பை குறைந்தபட்சம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து அரசியல் பண்ணுங்க. ரைட்டா? ஆ என்ன வீடியோ போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிற?
ம்.
அதனால் எங்களை வந்து மிரட்டாதீங்கள் சொல்லு.
அதனால எங்களை வந்து மிரட்டாதீங்க.
நானே பயந்து போய் கிடக்கிறேன்,
நானே
இதில் நீ வேற மேலும் மேலும் பயமுறுத்தாத.
இது நீ ஒரு மேலும் மேலும் பயமுறுத்தாத.
நாளைக்கு திங்கக்கிழமை,
நாளைக்கு கிழமை.
ஒழுங்கு மரியாதை பள்ளிக்கூடத்துக்கு போடா என் பக்கோடான்னு சொல்லு.
ஒழுங்கு
ஒழுங்கு மரியாதை பள்ளிக்கூடத்துக்கு போடா என் பக்கோடான்னு சொல்றா. பள்ளிக்கூடத்துக்கு போடா என் பக்கோடா,
ஒழுங்கு மரியாதையா
பள்ளிக்கூடத்துக்கு போடா என் பக்கோடா,
ஒழுங்கு மரியாதையா பள்ளிக்கூடத்துக்கு போல என்
பக்கோடா. ஒழுங்கு மரியாதை உன் செல்ஃபோனை கொண்டு போய் எங்கள் வீட்டில் கையில் கொடுத்துட்டு போ. சும்மா செல்ஃபோனை தெரியாமல் உட்காந்துட்டு வீடியோ போட்டேன்னு வச்சுக்க, ஆ விஜய் நைட்டை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லு.
ஒழுங்கா செல்போனை கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டுப்பா. வீட்டில் தெரியாம வீடியோ வரும்.
ஆ? என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களாடா? செல்ஃபோன் இருந்தால் ஆளாளுக்கு வீடியோ போட ஆரம்பிச்சிருவீங்களாடா? ஆ ஓகே ரைட்டு, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லு.
நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
அண்ணா டேய் ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லு.
ஸ்கூலுக்கு போகலாம்.
பாய் பாய் சொல்கிறா.
பாய்.
ஆ.